சிறு வியாபாரிகள்லாம் இங்க வியாபாரம் பண்ண முடியல. இப்ப சமீபத்துல தமிழக அரசு ஒரு அரசாணை வெளியிட்டாங்க. அந்த அரசாணையில கிராமத்துல ஆயா இட்லி கடை போட்டா அதுக்கு உரிமம் லைசன்ஸ் வாங்கணுமா? எதுக்கு? ஆயாவுடைய இட்லி கடை. அட படுபாவி, ஏயா அந்த ஆயாவே அனாதையா இருக்கிற காரணத்தால் தான், யாருமே ஆதரவு இல்லாத காரணத்தால் தான் ஏதோ அது பொழப்புக்காக, அது ஏதோ தெரிஞ்ச விஷயம் என்ன இட்லி சுட தெரியும், அது இட்லியை சுட்டு ஏதோ ரோட்ல இருக்கிற இடத்துல அதுக்கு கடை வச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும்னா உங்ககிட்ட லைசன்ஸ் வாங்க முடியுமே ஆயா? ஆயா எப்படியா உங்ககிட்ட லைசன்ஸ் வாங்கும்? அதுவும் லைசன்ஸ் கொடுக்கிற நிலையிலையா நீங்க இருக்கிறீங்க? காசு இல்லாம யாருக்காவது லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்களா நீங்க எல்லாம்?